வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது டெல்லியில் வந்து நம்ம YSR Jagan அவர்கள் போராட்டம் நடத்த போது அகிலேஷ் போய் பார்த்தார். அதனைத் தொடர்ந்து நிறைய டெவலப்மெண்ட்டு, அதில் குறிப்பிடத்தக்கது மம்தா வந்து ஜெகன்கிட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிற வெளியான தகவல். அதாவது ராஜ்யசபாவில் இன்னைக்கு பிஜேபி பெரும்பான்மை இழந்து விட்டது. எந்த மசோதாவும் ராஜ்யசபாவில் நிறைவேற்ற முடியாது. ஏற்கனவே பண மசோதாவை காட்டி காட்டி தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதுவும் பண்ண முடியாது. ஆனால் ஜெகனுடைய கட்சிக்கு 11 பேர் இருக்காங்க. இந்த 11 பேர் இந்தியா கூட்டணிக்கு வந்தால் அது ஒரு மிகப்பெரிய பலம். அதாவது என்னென்னா அவங்க நினைச்சது தான் சட்டமாயிரும். இது இப்போ பிஜேபிக்கு ஒரு சிக்கல். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பிஜேபி ஜெகனை வளைக்கலான்னு பார்த்தா naidu பிரச்சனையில் இருக்கார். இப்போ பிஜேபிக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. இந்த நிலைமையில் சட்டசபையில் பேசிய naidu போதை கும்பலின் தலைவன் நம்ம jagan அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஏற்கனவே ஒருத்தர் வந்து கொலை முயற்சி வழக்கு வேறு கேஸ் கொடுத்துருக்காரு. ஏற்கனவே நிறைய ஊழல்லாம். இப்படி எல்லாத்தையும் வச்சு கட்டங்கட்டி ஜெகனை உள்ளே தூக்கி போடணும் அப்படிங்கிறது நாயுடுவோட பிளான். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல்னா, naidu உள்ளே போடுறத விட சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வச்சு உள்ளே போடலாம் அப்படின்னு naidu நினைக்கிறார். இது naidu வச்சிருக்க டிமாண்டு. என்னென்னா நம்ம வந்து இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்க சந்திரபாபு naidu அவரை உள்ள தூக்கி போட்டால் அது வேறு மாதிரியான பிரச்சனை வரும். பாருங்க, பழிவாங்கும் நடவடிக்கைன்றவார். modi அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சிபிஐ, அமலாக்கத்துறை இது தூக்கி உள்ளே போட்டால் அது வேறு கேஸாக போயிடும். ஒன்று, இது பொலிட்டிக்கலுக்கு நாயுடுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 4 வருடங்கள் இருக்கிறது. naidu எப்படி யோசிப்பார்? கடைசி நேரத்தில் நாயுடுவை கைது பண்ணது ஜெகனுடைய தவறு, கைது பண்ணியிருக்கக்கூடாது, அது தவறு பண்ணிட்டார். அந்த அனுதாபம் ஜெகனுக்கு வந்துடக்கூடாது. இப்போவே கைது பண்ணிட்டோன்னா இப்போ தேர்தல் இல்லைங்க, 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இனிமேல் தேர்தல், பிரச்சனையே இல்லை. நாயுடுக்கு தூக்கி உள்ளே வச்சுருவார். 5 வருஷத்துக்குள்ளே கட்சியெல்லாம் காலி உடச்சு விட்டுறலாம். அப்போ நம்ம உள்ளே வச்ச மாதிரி இருக்கக்கூடாது ஒன்று. இன்னொன்று, modiக்கு எதிராக ஜெகனையும் திருப்பி விட்டுறலாம். ஏன்னா modiயை நம்ப முடியாது. நாளைக்கு ஜெகனுக்கு ஜெகன்ட்டு ஆதரவு வாங்கினா, இப்போ நாயுடுகிட்ட போயிட்டு இல்லைங்க jagan இருக்கட்டுங்க, ஏன்னா அவரால் தான் நமக்கு ஒரு 11 எம்பிக்கள் அப்படின்னா, ஏங்க ஏன் ஆதரவு வேணும் அவர் ஆதரவு வேணும் அப்படின்னா எப்படிங்க சரியாக வரும்னு கேட்டாருன்னா நான் modiக்கிட்ட என்ன பதில்? இன்னும் குறிப்பாக சொன்னால் இவங்க பண்ணுற ஆட்டம் ஜெகனுக்கு தெரியாதா? எல்லாத்தையும் தாண்டி jagan அவர்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாரு. இந்தியா கூட்டணியில் பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய அகிலேஷ் போய் பார்த்தது எவ்வளோ பெரிய முக்கியத்துவம். ஏன்னா அவர் தான் பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கிறார், அவரை போய் ஏன் பார்க்குறீங்க? அப்போ இந்தியா கூட்டணி ஒரு கணக்கு போடுது. ஏற்கனவே அகிலேஷ் யாதவ் வந்து அப்னா தல்லேருந்து உங்களுக்கு நிஷாந்த் பாட்டிலேருந்து எல்லாத்துட்டையும் சுமூகமான உறவு வைக்கிறார். இன்னும் குறிப்பாக ஒருபடி மேலே போய் உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஆட்சி மாற்றம் வேணும், யாராவது உடச்சிட்டு வாங்க நான் ஆதரவு தரங்கிற வரைக்கும் போயிட்டாங்க. அப்போ ஏகப்பட்ட வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி jagan அப்படிங்கிறவரை அவருடைய அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறத பற்றி ஒரு கட்டுரை வெளியாயிருது. அதில் சொல்கிறப்பட்டிருக்க பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும். என்னென்னா, ஒருவேளை தேர்தலுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே இது சொன்னதுதான், jagan எடுத்த தவறான move. Jagan BJP ஆதரிச்சிருக்க கூடாது. அப்படி ஆதரிச்சாரு அப்போ என்ன பண்ணணும், பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு பிஜேபி ஆதரிக்கிறாரு, ஆனால் கூட்டணி இல்லை. அப்போ naidu ரொம்ப தெளிவாக என்ன பண்ணுறாரு, பிஜேபியோட கூட்டணி வைக்கிறார். இந்த பக்கம் ஷர்மிளா தனியாக நிற்கிறாங்க. ஆந்திராவை பிரித்து இந்த நாட்டை வந்து இந்த மாதிரி ஆக்குனதுக்கு காரணமே காங்கிரஸ் தான். மக்கள் ரொம்ப கோபமாக இருக்காங்க. இந்த அளவுக்கு நிதி நெருக்கடிக்கு காரணம் காங்கிரஸ்ன்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஷர்மிளா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அந்த கோபத்தில் இருக்க மக்கள், இன்னொன்று பாரம்பரியமாக காங்கிரஸ் இருப்பாங்க, அவங்க போட்ட ஓட்டு அது கொஞ்சம் ஓட்டை பிரிக்கிறாங்க. பெருசாக இல்லை, நம்ம சொன்னதான் பெருசாலாம் ஓட்டை பிரிக்கலை. அப்போ ஜெகனுக்கு என்ன பிரச்சனைனா, மேலே இருக்க காங்கிரஸையும் திட்டுறது, பிஜேபி திட்டுறது இல்லை. மேலே சென்ட்ரலுக்கு யார் பவருக்கு வரணும் தான் தேர்தலை. இவர் வந்து பிஜேபி எதுக்காம காங்கிரஸை மட்டும் எதிர்த்துட்டு இருந்தாருன்னா என்ன நடக்கும்? ஈஸியாக naidu ஜெயிச்சிட்டார். இப்போ இதை ஜெகனுக்கு புரியுது. இப்போ என்ன யோசிக்கிறாரு, வரக்கூடிய காலங்களில் இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகளை பண்ணி நம்மளை கை வச்சு உள்ளத்துக்கு வச்சுட்டா நம்ம என்ன பண்ணுறது, கட்சியை உடைக்கிறது பிஜேபிக்கும் நாயுடுக்கும் ரொம்ப கை வந்த கலை, ஈஸியாக உடச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ அதுக்குள்ளே சேஃப்டி ஆகிக்கணும். எப்படி ஒழுங்கா இப்போவே இந்தியா கூட்டணியில் போய் சேர்ந்துக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவருக்கு பர்சனலாக ஒரு சண்டை ராகுல் மேலே. ஆனால் இன்றைக்கி வந்து கட்சி உயிர் முக்கியமாக, ராகுல் வந்து ஈகோ முக்கியமானா கொஞ்சம் யோசனை பாருங்கள். அரசியல்வாதி நேரத்துக்கு நேரம் மாறுறதுனா தான் அரசியலே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் jagan அங்கே போவதில் வியப்பல்ல. அதனால தான் அகிலேஷ் போய் முதல் படியாக போய் பார்க்குறாரு. இது வந்து தேசிய அரசியலே ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க, என்னங்க ஜெகனுக்கு ஒன்றுமே இல்லையே, அவரால் என்னங்க பாதிப்பு ஏற்படுத்த முடியும்னு. அது விஷயம் என்னென்னா, ஒரு மசோதா வந்து இன்றைக்கி நாடாளுமன்றம்ங்கிறது முதல்ல மாதிரி இல்லைங்க. உங்களுக்கு தெரியும், முதல்ல வந்து ராகுல் காந்தியில் இப்படி பேசுனதை பார்த்தோமா? இப்போ ராகுல் காந்தி பேசுகிறத பல கோடி பேர் பார்க்குறாங்க. ஒரே நேரத்தில் வருது, பெரிய அளவுக்கு மிம்ஸ் கிம்ஸ்னு ஏகப்பட்ட விஷயங்கள் போகுது. அப்போ நீங்கள் சரியோ தப்போ ராகுல் காந்தி தவிர்க்க முடியாது. அப்போ jagan என்ன யோசிப்பார், 3 வருஷம் modi ஆண்டுட்டார், இப்போ ஆண்டுட்டு இருக்கார். 4வது வருஷம் modi ஜெயிப்பாரா? நீங்களே சொல்லுவீங்க சத்தியமாக ஜெயிக்க மாட்டாருன்னு. பிஜேபி சத்தியமாக அடுத்து வரதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த தடவை அடி வாங்கிடுச்சு, அடுத்து வரதுக்கான 100% வாய்ப்பு இல்லை. அது என்ன பிரச்சனை நடந்தாலும் சொல்லிடலாம். ஏன்னா இவ்வளோ ஒரு டிசார்டர் எது நடந்தாலும் கவர்மெண்ட்டை தான் பாதிக்குங்க. கொஞ்சம் ஒத்துக்கிறீங்களா? அது விலை குறையும்னு சொல்ல முடியாது, எல்லா விலையும் ஏற தான் போகுது. அப்போ modi அரசு கவுளும், கவுளாம விட்டா கூட 5 வருஷம் கழித்து பிஜேபி இருக்காது. 5 வருஷம் கழித்து பிஜேபி இல்லாமல் ராகுல் காங்கிரஸ் தான். அப்போ காங்கிரஸ் வரும்போது தேவையில்லாமல் 5 வருஷம் கழித்து நம்ம வந்து காங்கிரஸுடன் மோதல் போக்கை தான் கடைபிடிச்சோம்னா ஒன்றும் கிடைக்காது நிதி. அப்போ அனுசரித்து போய் ஆகணும். இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சா உங்களை எந்த விதமாக கேஸ் எழுதி உள்ளே போடலாம். மேலே காங்கிரஸ் வந்துருச்சுன்னா naidu இவர் ஜெகனுக்கு ஏகப்பட்ட கேஸ் போடலாம். அப்போ நான் ஜெகனுக்கு தெரியாத இதெல்லாம். அப்போ அவர் என்ன யோசிக்கிறாரு, சரி ரைட், அகிலேஷ் வந்து பார்த்ததே ஏற்கனவே இதெல்லாம் ஒரு திட்டமிடல்ங்கிறாங்க. இவர் போய் முதல்ல பார்ப்பார், அதுக்கப்புறம் மம்தா பேசுவாங்க, அதுக்கப்புறம் காங்கிரஸ் நடக்கிற போராட்டத்தில் ஏதோ ஒன்று ஆதரவு தெரிவிப்பார்.
ஒருவேளை ஷர்மிளா அவர்களும் jagan அவர்களும் இணைந்து நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளாட்சி தேர்தல் நிறைய விஷயத்தில் போராட்டம் இதெல்லாம் முன்னாடி நின்னா ஒரு மாரல் சப்போர்ட். நீங்கள் என்ன தான் இப்போ jagan ஐ தூக்கி உள்ளே வச்சு யார் போராட்டம் பண்ணுவான்? அவங்க கட்சிக்காரன் மட்டும் போராட்டம் பண்ணுவாங்க, அது naidu அடித்து ஓட்டி விடுவார். ஆனால் jagan கைதுக்கு இந்தியா ஃபுல்லாக போராட்டம் பண்ணால், இப்போ ஆம் ஆத்மி வந்து நம்ம கெஜ்ரிவாலுக்கு இந்தியா ஃபுல்லாக போராட்டம் பண்ணுறோம், திமுக இங்கெல்லாம் எல்லாம் இங்கே போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ இந்தியா கூட்டணிங்கிற வலிமையான கூட்டணிக்கு பின்னால் jagan வருவாரா, இல்லை இன்னும் modi modiன்னு புலம்பிகிட்டு இருப்பார்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடியது தான் வரக்கூடிய 3 மாநில தேர்தல். 3 மாநில தேர்தலை ஒன்றும் இல்லைங்க, 3 மாநில தேர்தலில் பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னா பிஜேபி நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா எந்த கருத்து கணிப்பு வந்தாலும் மகாராஷ்டிராவில் கண்டிப்பாக தோக்குறாங்க. மகாராஷ்டிராவில் தோற்று ஹரியானாவும் ரொம்ப ஏன்னா ரொம்ப பிஜேபி செலவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும், ஏன்னா மகாராஷ்டிரா செல்லுபடி ஆகாது. அப்போ 2 மாநிலத்தில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஜார்க்கண்ட் ஹேமந்த் சோரன் அவரும் ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ 3 மாநில தேர்தல் முடிந்தால் பல மாற்றங்களை தேசிய அரசியலில் சந்திக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா modi அடுத்து வருவார் அப்படின்னு நம்பிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு கூட்டணி கட்சிகள் கூட இருப்பாங்க, இல்லைன்னா இவங்களே வேற மாறுவாங்க. ஒன்று. இன்னொன்று, 3 மாநிலத்தில் 2 மாநிலத்தில் வேற கட்சி வந்துருச்சுன்னா, ஏற்கனவே தமிழ்நாடு பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது, தெலுங்கானா பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது, இமாச்சல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது, பணம் கொடுக்கக்கூடிய மேற்கு மகாராஷ்டிராவில் வேற ஒரு ஆள் வந்து உட்காந்தா எப்படி இருக்கும்? மகாராஷ்டிரா ஹரியானாலாம் வேற ஆள் உட்காந்தா பிஜேபிக்கு ஏற்கனவே குடைச்சல். அப்போ அது இல்லாமல் உள்ளே வந்துட்டாங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய எம்பிக்களுடைய ராஜ்யசபா எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஏற்கனவே மைனாரிட்டியாக இருக்காங்க ராஜ்யசபாவில், இன்னும் மைனாரிட்டியாக போச்சுன்னா இது பிஜேபிக்கு சிக்கல். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், ஏங்க ராஜ்யசபா என்ன அவ்வளோ முக்கியமாக நிறைய நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் ராஜ்யசபாங்கிறது எதுக்கு வச்சாங்க? நம்மளுடைய இதை அரசியல் சாசனத்தை எழுதினவர்கள் இந்த மாதிரி பிரித்தவங்கெல்லாம் மக்களவையில் இன்றைக்கி வந்து நீங்கள் காசு ஏதோ ஒன்று பண்ணி உள்ளே வந்துடலாம். ஆனால் இன்றைக்கி எம்பிக்கள் வந்து ஒரு, அதாவது எப்படின்னா ஒரு பெரிய 2 கட்சி இருக்குது, இப்போ காங்கிரஸ் பிஜேபி இருக்குது, இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறவங்கெல்லாம் மக்களவைக்கு போயிடுறாங்க. ஆனால் மாநிலத்துக்கு இப்போ இந்த உரிய நிதி தரல, அந்த தரல, ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பதுக்கு தான் இன்றைக்கி வந்து ராஜ்யசபா வச்சுருக்காங்க. எம்பியாக நீங்கள் ஜெயிச்சு போயிடலாம் ஒரு தேசிய கட்சியில், ஏன்னா பிரதமருக்கான தேர்தல். ஆனால் மாநிலங்களுக்கு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, இப்போ ஸ்டாலினுக்கு நம்ம ஓட்டு போட்டிருக்கோம், அங்கே எம்எல்ஏ இருப்பாங்க, இவர்களுடைய முடிவை இவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சபை இருந்தால் மாநிலங்களுக்கு நல்லதுங்கிறதுனால தான் கொண்டு வந்து ராஜ்யசபா. அதில் தான் இப்போ பிஜேபி அடி வாங்குது. இந்த பிஜேபி ஏன் அடி வாங்குது? பெரும்பாலான மாநிலங்களில் நல்லா வலுவாக இருந்தது பிஜேபி, நிறைய எம்பிக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாம் அந்த நியமம் மாறி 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 போய் இன்றைக்கி பிஜேபி அதாவது தேஞ்சு வந்ததும்பாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு.
இப்போ இந்த 3 ஸ்டேட்டில் அடி வாங்கிட்டா காங்கிரஸுடைய மெஜாரிட்டி பெரிய அளவுக்கு போயிடும். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு மகாராஷ்டிரா காங்கிரஸ் அங்கே நிறையா வருது, ஹரியானாவும் காங்கிரஸ் தான். இந்த 2 ஸ்டேட்டில் இருக்கும்போது காங்கிரஸுடைய எண்ணிக்கை கூடும். அதுக்கப்புறம் ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் கூடும், கூட்டணி கட்சி தானே. அப்போ காங்கிரஸுக்கு எண்ணிக்கை கூட கூட அது modi க்கு ஆபத்து. ஏற்கனவே ராகுல் காந்திங்க அலற விட்டுட்டு இருக்காரு. இப்போ அங்கே ராஜ்யசபாவில் கார்கே நிறைய பேசிகிட்டு இருக்காரு. உள்ளே இவங்க அதிகமாக போனால் அது பிஜேபிக்கு ஒரு நல்லதல்ல. எந்த மசோதாவும் பாஸ் பண்ண முடியாது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். ஏற்கனவே இந்த பண மசோதாவை வைத்து நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு ஏற்கனவே கபில் சிபல் வந்து சந்திரசூட் அவர்கள்ட்ட முறையிட்டுட்டாரு. அது வரப்போகுது கேஸு. அதனால் இவ்வளோ விஷயங்களை தாண்டும்போது நமக்கு ஒன்று புரியுது. இன்றைக்கி jagan ஒரு பெரிய மாற்றத்துக்காக தயாராகிவிட்டார்னு நினைக்கலாம். விரைவில் அவர் மாறலாம். மாறினான்னா ஓரளவுக்கு இன்னும் 11 எம்பிக்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய வலிமை. அதுவும் இல்லாமல் ஒரு பெரிய இன்னொரு கூட்டணி கூட சேரும்போது அது ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக தான் இருக்கும். naiduக்கு ஒரு பயம் இருக்கும். அப்போ naidu என்ன சொல்லுவார்? ஏங்க நான் வரேன், நீங்கள் jagan அங்கேருந்து விரட்டி விடுங்க, வேறு பேசுவார்ல, என்ன வேணால் நடக்கலாம். மற்றபடி மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி naidu அவர்கள் இந்தியா கூட்டணிக்கு வந்தால் modi அவர்களுக்கு 11 எம்பிக்கள் போகிறது மட்டுமில்லாமல் தேவையில்லாமல் jaganஉடைய விரோதத்தை சம்பாதிக்கிறதால் ஏற்கனவே அங்கே ஆந்திராவில் ஒன்றும் இல்லை பிஜேபி. இப்போ jagan வந்து என்னை வந்து பழி வாங்கிட்டார் பிஜேபின்னா இருக்கிற 10 ஓட்டு போயிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.